ஆயும்பல நூல் சாத்திர வேதத்தோடு புராண ஆய்வு வந்திடு வழி கண்டறியார்கள் அது தானும் பாயும் கலை 12இனில் உண்டாகிய பருவம் பாரும் அறியாது 12இன் செயல்கண்டு நாயின் கடைகட்டாய் வழிபாடும் முதல் பெற்றாய் நாள் கோள் பலவற்றாய் கொலை களவு என்றதும் மற்றாய் வாயும் வலதற்றாய் உயிர் வீடும் நெறியற்றாய் மண்ணின் வரவற்றாய் இனி பொன்னம்பல மனனே. இப்போ இந்த பாடலில் நிறையா எழுத்து பிழை இருக்கிறதா நான் உணர்றேன். ஆனால் சித்தர் பாடல்களில் எழுத்து அவங்க என்ன கூறிய கொண்டு வந்திருக்கிறாங்க, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெரியாமல் நாம் எதையும் கை வைக்கக்கூடாதுங்கிறதுனால அதில் என்ன போட்டிருக்கோம் அது மாதிரியே நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ மரபு கவிதைகள் அப்படின்னு வச்சுப்போமே, மரபு கவிதைகள்னால் இப்போ மாணிக்கவாசக சுவாமிகள் நம்ம மணிவாசக பெருந்தகை எழுதிய அந்த இதுன்னா அது என்ன என்ன எத்தனை சீர், அதாவது அவங்க என்னென்னப்பா மேலேயே இது ஆசிரியப்பா, இது வெண்பா, இது விருத்தப்பா, இது எழு சீர் களில் நெடில் அடி, இது எண் சீர் களில் நெடில் அடி, அதுக்கு மேலே தலைப்பு போட்டிருப்பாங்க. அந்த தலைப்புக்கு கீழே அந்த இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த எனக்கு நிறைய தமிழும் தெரியாது இலக்கணம் தெரியாது, இருந்தாலும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன். அந்த இலக்கணம் அப்படின்னா இது வெண்பான்னா இத்தனை சீர் இருக்கணும், இத்தனை தலை இருக்கணும் ஒரு எழுத்துல அப்படின்னு ஒரு கணக்கு. அதே மாதிரி அறுசீர் களிநடின்னா 6 சீர்கள் ஒரு வரிக்கு வரணும் அப்படின்னு ஒரு கணக்கு. இதில் இப்போ நம்ம திருமந்திரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திருமந்திரத்தில் ஒற்று எழுத்து தவிர முதல் ஒவ்வொரு வரியிலும் 12 12 எழுத்து தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு விதி அப்படிதான் இருந்திருக்கு. சில பாடல்கள் இடைச்சர்கள் அப்படி இல்லை. அப்படி நம்ம கணக்கெடுக்க போனோம்னா எத்தனை பாடல் இடைச்சர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தள்ளிடுவாங்க. அதுக்கு தனியாக ரொம்ப தமிழ் படித்தவங்க அதுக்கான அறிவு கொண்டு அதை பார்த்துருப்பாங்க, அதை செய்வாங்க. இது எந்த பாடலிலும் அடங்கலை. அதாவது சித்தர் பாடல்கள் மாதிரி அது நம்ம மரபு கவிதைகள் அப்படின்னா இது மாதிரி வழி வழியாக வந்த மெய்ஞானிகள், அந்த அருளாளர்கள் தமிழ் கவிதைகளுக்கு உட்பட்டு தமிழ் எழுத்துக்கு இலக்கணத்துக்கு உட்பட்டு செய்யக்கூடியது. இதில் அந்த தமிழ் இலக்கண நெறிப்படி எல்லாருடைய இதுலேயுமே நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தாயுமான சுவாமிகள் பாடலாக இருக்கட்டும், இந்த பாடலாக இருக்கட்டும், இது என்னென்ன பாடலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்தாதி தொடையால் ஆனது அப்படின்னா முதல் தொடங்குற பாட்டு ஏதோ அது அந்த பாடல் நிறைவு பெறும்போது அந்த வார்த்தையை முதல் எழுத்தாக கொண்டு அப்படியே கொண்டுட்டு வருவாங்க அந்தாதி தொடையில். நம்ம உடல் பொய்யிரவுங்க இதெல்லாம் பார்த்தோம்னா இது அந்தாதி தொடையால் வந்த பாட்டு. அந்த முதல் பாட்டு உடல் பொய்யிரவுன்னு சொல்லியிருக்கும், முடித பாட்டு பொய்யுறவே அப்படின்னு முடிச்சிருக்கும். அந்த முதல் ஆரம்பத்துல ஏதோ அது அந்தாதி தொடையில அது ஒண்ணு. இப்போ நம்ம மாறி நின்று மயக்கிடும் மஞ்ச புலனைந்தின் வழியடைத்தேன்னு ஒரு திருவாசக பாடல் எடுத்தோம்னா அந்த திருவாசக பாடல்ல அந்த மாறி நின்றுன்னு அது தொடங்குது. அது அந்தாதி முறையில பாடப்பட்டது. முடியும் போது தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னைன்னு யான் இதற்கிலன் ஒரு கை மாறே மாறே அப்படின்னு முடியுது பாருங்க. இந்த மாறே தான் திரும்ப முதல் பாடல். அந்தாதிங்கிறதுல இது நமக்கு இப்ப தேவையில்லை. நம்ம ஒன்றும் ஆராய்ச்சி மாணவர்களெல்லாம் இல்லை, நம்ம இதை பத்தி படிக்க வேண்டியதும் இல்லை. நமக்கோ காலம் போயிடுச்சு. 70 வயசுக்கு பிறகு நம்ம எந்த பள்ளிக்கூடத்துல போய் நம்ம யாருக்கு என்ன சொல்லி கொடுக்க போறோம்? இருந்தாலும் நீங்க உங்களுக்கு இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டி நான் சொல்றேன். இதுல வந்து கனிமா, அது இதுல நிறைய உள் இலக்கணங்கள்லாம் இருக்கு. இது அதுக்கு உட்பட்டது இது அப்படின்னு. அது மணிவாசக பெருந்தகையால் எழுதப்பட்ட பாடல் இல்லைங்கிறதுக்கு இவைகள்லாம் எனக்கு ஒரு சான்று. மணிவாசக பெருந்தகை எழுதுனது திருவாசகம். இது மாணிக்கவாசக சுவாமிகள் என்னும் ஒருவரால் எழுதப்பட்டது. இதுல மாணிக்கவாசகர் தன்னுடைய பெயரையோ தன்னுடைய ஊரையோ 658 பாடல்ல ஒரு பாடல்ல கூட அவர் சொல்லலை. தன் பேர் என்னதுன்னு சொல்லலை, தன் அப்பா அம்மா பேர் என்னதுன்னு சொல்லலை, தான் வாழ்ந்த ஊர் என்னன்னு சொல்லலை, தன்னை நான் எல்லாமே அவர் வந்து படிக்கும்போது ஒன்றினோடு ஒன்றும் ஒரு ஐந்தினோடு ஐந்தும் உயிர்ப்பதும் ஆகாது. அப்ப ஒன்னு கன்றை நினைந்தழுதாயன வந்த கணக்கதும் ஆகாது. எனக்கு இதெல்லாம் ஆகாதுன்னு போன பிறகு அவர் எதுக்கு அந்த நிலையை பற்றி பாட போறாரு? எனக்கு எதுவுமே ஆகாது, எது ஆகும்? நான் வந்து மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே, எம்பெருமான் எனக்கு முன்னால வெளிப்படும் ஆயிடிலே, எம்பெருமான் என்னுள் எழுந்தருளப் பொருளே, எம்பெருமான் என் உள் புகப்பொருளே, அதுதான் எனக்கு அனுபவமே தவிர இதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவர் எல்லாத்தையும் அந்த 8 பாடல்லையும் எட்டா பொருள் அனைத்தையும் 8 பாடல்லையும் நாம் எட்டி பிடிப்பதற்கு வச்சிருக்கிறார். அந்த 8 பாடலை தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே ஒரு யோகத்தின் உச்சகட்ட அனுபவத்தை எல்லாத்தையும் நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ யோகம்னா என்ன அப்படின்னு இதுல சொல்லும்போது இந்த விசுத்தி சக்கரத்திற்கு மேல நம்மளுடைய மூச்சு 4 அங்குலம், நம்ம உள்ளிழுக்கக்கூடிய மூச்சுல 12 அங்குலத்துல 8 அங்குலம் நம்ம உடல் முழுதும் பாவுது. அந்த 8 அங்குல மூச்சுலையும் மயிர்கால் தோறும் வெளியேறக்கூடிய மூச்சு இருக்கு. இதுல 4 அங்குல மூச்சு நம்ம வெளியே வந்து செத்து போற மூச்சா விட்டுக்கிட்டே இருக்கும். அதுதான் நம்மளுடைய ஆயுளை வந்து குறைச்சிக்கிட்டே வருது. நமக்கு நரை திரை மூப்பு இவைகள்லாம் அந்த மூச்சுனால வருது. அப்ப அந்த 12 அங்குல மூச்சுல 4 அங்குல மூச்சையும் நம்ம மேலேற்ற பழகுன பழக்கத்துக்கு பேர் தான் வாசி பயிற்சி அப்படிங்கக்கூடிய பயிற்சி. அந்த பயிற்சியில அந்த 12 அங்குலத்தினுடைய நிலை என்ன, இந்த பாடல் என்ன சொல்றாருன்னா அந்த 12 அங்குலத்தில் உள்ள நிலை என்ன, அந்த நிலை எப்படி போகுது. இப்ப நீங்க எங்கேருந்து இந்த மூச்சை ஏற்றும் போது நீங்க இந்த இதுல வந்து நம்ம பயிற்சி இதுல அகரம் இதெல்லாம் போட்டு இந்த ஹமர்கம் ஓம் சிவைய நம்ம ஓம் அகரம் உகரம் அதெல்லாம் அந்த நிலைகள்லாம் உங்களுக்கு அந்த எப்படி அந்த தொனியோடு நீங்க இழுக்கணும் அப்படிங்கக்கூடியது நம்ம போன ஏதோ ஒரு பௌர்ணமி நிலையை நினைக்க நம்ம அதை சொல்லி பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம். அதுலேயே நின்னீங்கன்னா உங்களுக்கு மூச்சு மேலேறுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு மேலேறுதுன்னு தெரியும். அதுல ஒரு படித்தரங்கள் இருக்கு. இந்த மூச்சு பயிற்சி வந்து எல்லாராலும் மூச்சு பயிற்சி கொடுக்க முடியாது. இப்ப எங்கிட்ட தொடர்ந்து நான் ஞானத்தாளிசை பாடின உடனே எல்லாரும் என்கிட்ட, ஏம்மா நான் உங்ககிட்ட இருந்தா மூச்சு பயிற்சி எங்களுக்கு சொல்லித் தரீங்களா, எங்களுக்கு இந்த வாசி பயிற்சியை பத்தி சொல்லித் தரீங்களா, இந்த அதாவது இந்த உண்மையிலேயே வாசி யோகம் பயிலக்கூடியவர்களுக்கு 18 நிலைப்பாடுகள் அதில் இருக்கு. அதுக்கப்புறம் 4 நிலைப்பாடு இருக்கு. 22 நிலைப்பாடுல அந்த 4 நிலைப்பாடுக்கு உள்ள போனா வெளியே வந்து உங்களுக்கு மூச்சு பயிற்சியை சொல்ல முடியாது. இந்த 18 நிலைப்பாடையும் அனுபவப்பட்ட ஒருத்தர் மூச்சு பயிற்சியை சொல்லி கொடுக்கலாம். நான் மூச்சு பயிற்சி ஒருத்தங்க கிட்ட எடுத்துக்கிட்டு நான் உடனே மூச்சு பயிற்சி நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னா இது வந்து அது சாத்தியம் இல்லை. என்கிட்ட எல்லாரும் கேட்குறாங்க, நான் தயவு செய்து நான் இன்னும் ஒரு சீடனாவே ஆகலை, எங்கிட்ட யாரும் குருநாதரா நீங்க நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் அவங்ககிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். இப்பவும் நான் சொல்றேன், நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன், என்னைய யாரும் நீங்க குருவா நீங்க நினைக்க வேண்டாம். உங்களுக்கு சகோதரியா நினைச்சுக்கோங்க, ஒரு தாயா நினைச்சுக்கோங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்க நினைச்சுக்கிட்டு இந்த இதுலேயே நான் வந்து நான் என்ன உணர்ந்தேனோ, எனக்கு எம்பெருமான் என்ன உணர்த்தினானோ அதை நான் மிச்சம் மீதி இல்லாமல் கொடுத்துட்டு நான் ஓடிடணும் அப்படிங்கிறத என்னுடைய நிலைப்பாடு. அதனால நான் இதை வந்து நான் ஏதோ ஒரு பெயருக்கோ புகழுக்கோ செய்யலை, எனக்கு கிடைச்ச சொத்தை அப்படியே உதறி தள்ளிட்டு நான் என் பாட்டில் போயிட்டே இருக்க போறேன். அதுக்கான சாதனமா வச்சிருக்கிறேன். அதனால நீங்க இந்த வாசி பயிற்சியை நீங்க இறைவன்கிட்ட கேளுங்க, எனக்கு இந்த மூச்சினுடைய தரம் என்னன்னு நீ கத்துக்குடுன்னு சொல்லுங்க. கட்டாயம் உய்யும் நெறியின் உயிர்ப்பை இறைவன் உணர்த்தி தருவான். அதுல உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் வேண்டாம். நான் சாட்சி, நான் கேட்டேன் எம்பெருமான்கிட்ட, எனக்கு இந்த அனுபவம் வேணும், நான் வந்து எல்லாரும் இதை பத்தி பேசிக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு வரவங்க எல்லாம் நிறைய சாதுக்கள் வராங்க, குண்டலினி ஆற்றலுங்காங்க, வாசிங்கிறாங்க, பிராணாயாமங்கிறாங்க, எனக்கு எதுவும் தெரியலை, நான் யார்கிட்ட போய் கேட்பேன், எனக்கு யார்கிட்ட போனாலும் அவங்க எனக்கு பூரணத்துவத்தை கற்றுத் தருவாங்களான்னு எனக்கு தெரியலைன்னு எம்பெருமான் எனக்கு தெரிவிச்சு கொடுத்தான். ஏன்னா அவன் வந்து அரசியல்வாதி கிடையாது, எனக்கு தெரிவிச்சு கொடுத்துட்டு உங்களுக்கு மறைக்கிறதுக்கு. நீங்களும் கேளுங்க, உங்களுக்கு கட்டாயம் கிடைப்பான். அதனால வாசி பயிற்சிங்கிறதுல ரொம்ப தொழில்நுட்பம் இருக்குது, 18 நிலைப்பாடுகள் இருக்குது. அந்த இதை நான் உங்களுக்கு தியரிட்டிக்கலாக சொல்கிறேன். தொண்டைக்கு மேலே ஒவ்வொரு இன்ச்சா அந்த பயிற்சி, அந்த காற்று மேலேறி, அந்த காற்று மேலேறி உள் அண்ணாக்கு பகுதியில் நம்ம மூக்கு துவாரம் இருக்கு பாருங்க, அது ரெண்டுக்கு இடையில 2 கோல். இப்போ நீங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உள்ள கூடி உங்களுக்கு ஒரு நீங்கள் உள்ள சளியோ ஏதோ ஒன்று உள்ள கூடி வரும். அது இல்லை, அதை தாண்டி ஒரு மெல்லிய ஒரு ஹோல் ஒன்று இருக்கு. அந்த ஹோலை பற்றி நேற்றுக்கும் முந்தானத்துக்கும் அது சொன்னேன். நான் உங்களுக்கு என்னுடைய அருள் அனுபவமெல்லாம் உங்களுக்கு சில நேரம் உட்காந்து வச்சு கதையாக சொல்லியிருப்பேன். அது மெல்லிய ஒரு அதாவது ட்ரில்லிங் பண்ணுவோமோ அந்த ட்ரில்லிங்கில் ஒரு மயிரிழை அளவுக்கு தான் அது அந்த அதில் வந்து மெதுவாக இடைவிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழிமுனை கபாலமும் காட்டும். சுழிமுனை அனுபவத்திற்கு அது நம்மளை அழைச்சிட்டு போகும். அது இந்த உள்நாக்கு பகுதி பிரதேசத்தின் வழியாக அது உள்ளே போகும். அது உள்ளே போகும்போது அதுக்கடுத்து போக வேண்டிய படித்தரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அது நிறைவு நிலைக்கு போகும்போது உச்சந்தலையை தாண்டி போகிறது, அதுதான் உயிர் உணர்வு செல்லக்கூடிய இடம்னு நான் உங்களுக்கு பல முறை பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். எதுவுமே வந்து ரகசியமா இல்லை. நீங்கள் இதை எல்லா பதிவுகளையும் திருமந்திர சிந்தனையில போய் பாருங்க, திருவாசக சிந்தனையில போய் பாருங்க, அப்புறம் சிதம்பர விலாச பிரகாசம்னே வள்ளல் பெருமானார் திருவடி புகழ்ச்சியில இதை அறிமுகப்படுத்துறாரு. அதுல போய் பாருங்க, எல்லாத்திலும் இந்த யோகத்தை தான் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. யாருமே இந்த பயிற்சியை பற்றி சொல்லாத அருளாளர்களே கிடையாது. அவன் இதை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் மரணமில்லா பெருவாழ்வு பெறுவார்கள். மீதி பேர் வந்து அதை உணர முடியாது. ஆனா அவங்க உழைச்ச உழைப்புக்கு அவங்களுக்கு தனியா ஒரு கூலி உண்டு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்க முதல்ல ஒரு நிலை இருக்கு, அதுக்கு மேல ஒரு நிலை இருக்கு. அப்படியே நீங்க போனீங்கன்னா 18 நிலைகள் நீங்க கடக்க வேண்டியிருக்கு. அந்த 18வது நிலையில் நீங்க அந்த மோன நாதம் கடந்து, நாதாந்தம் கடந்து, விந்து கடந்து, சக்தி கடந்து, சிவத்துக்குள்ள போய் ஐக்கியமாக வரைக்கும் அதுல ஒரு 4 நிலைப்பாடு மிச்சம் இருக்கு. அந்த 4 நிலைப்பாடுக்குள்ள உள்ள புகுந்த உயிர் ஏதோ இந்த உலகத்துக்கு எதுவும் செஞ்சுட்டு வரணும் இருந்தா போடா நீ வந்து கொஞ்ச நாளைக்கு போய் இதெல்லாம் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லி திரும்ப அனுப்பிடுவாரு. அது மீண்டும் வந்து மூலத்தில் புகுந்து கொண்டு இந்த உலகியல் காரணத்துக்கு ஏதோ இறைவன் நம்மளை வருவிக்க விட்டு வந்திருக்கிறோம், நம்ம அந்த செய்திட்டு ஒரு வரைக்கும் பொறுமையா இருந்து அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். அப்போ இந்த 18 நிலைகள் தெரிஞ்சவங்க அவங்ககிட்ட சந்தேகம் கேட்டிங்கன்னா நிச்சயம் அதுக்கு வந்து ஒரு விளக்கம் தெரியும். நான் வந்து இந்த நிலைகளெல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த 12 அங்குல மூச்சு வெளியே போச்சுன்னா 4 அங்குலத்தை நீங்கள் உள்ளே போகும்போது அந்த 4 அங்குலம் எங்கே போகும்? உள்நாக்கு பிரதேசத்தின் உள்ளே மிக மென்மையான ஒரு ஊசி முனை அளவு இருக்குது. அதை தான் அது வந்து சாதாரணமாக அது உள்ளே நீங்கள் போக முடியாது. இடைகளையும் பிங்களையும் எழுத்தினை அறிந்து சுழுமுனை வழியாக அதை மேலேற்றி தெரிந்தால் அந்த சுழுமுனை போய் எங்கே போய் நிறைவேறும்னா அது போகிற பயணப்பாட்டில் உண்டான இடங்களை எல்லாம் அவர் நமக்கு சுட்டி காட்டி இவ்வளவு நிலைப்பாடு இருக்கு குழந்தைகளான்னு சொல்றாரு. இதனுடைய நுட்பங்கள் அனைத்தையும் நம்ம மணிவாசக பெருந்தகை வந்து அந்த 8 பாடல்ல மிக அற்புதமா அதுல சொல்லிட்டாரு. அதுக்கு முன்னால திருவார்த்தை, எண்ணப்பதிகம் எல்லாத்துலயுமே சொல்லியிருக்கிறாரு. எதுலையுமே சொல்லாதில்ல. நம்ம விளக்கம் முழுவதுமே மாணிக்க வாசகர் எந்த அருள் அனுபவத்தை பெற்றார், அதன் மூலமாக என்ன நடக்குது அப்படிங்கக்கூடியதை எல்லாம் விரிவாக்கமா சொல்லியிருக்குது. இதுல வந்து திருப்படையாட்சியில மிக அற்புதமா கொட்டி கொடுத்திருக்கிறார். அதெல்லாத்தையும் நம்ம அதுல விரிவாக்கமாவே சொல்லியிருக்கிறோம். அதுல போய் பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்குமே நீங்க ரொம்ப எனக்கு நேரம் இல்லைம்மான்னு சொன்னீங்கன்னா மாணிக்க வாசகரின் மாணிக்க பரல்கள் 51ங்க கூடிய பேர்ல 51 மாணிக்க பரல் இருக்கு. அதுலயே ஒவ்வொரு பதிகமும் எந்தெந்த யோகத்தை காட்டுகின்றதுன்னு 51 பரல்லையும் 51 யோக நிலையை பற்றி அதுல வேற அந்த விரிவாக்கமா சொல்லியிருக்கிறோம். அதனால நீங்க உங்களுக்கு என்கிட்ட நான் ஏதோ பெரிய உபதேசம் வச்சிருக்கிறேன் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அந்த நிலையே கிடையாது. எல்லாத்தையும் அதுல எல்லாம் கொட்டி போட்டுக்கு நீங்க போய் எந்தெந்த உயிருக்கு எந்தெந்த பயிற்சி தேவைங்கிறத நீங்க அதுல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க உயிருக்கு இந்த பயிற்சி தான் பொருத்தமான பயிற்சினா நீங்க அதை பெற்றுக்குவீங்க.
அதை அனுபவிச்சுக்குவீங்க, அதனால உண்டான பலனையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால நான் இன்னைக்கு இந்த ஒரு பாடலுக்கு இப்படி சொல்கிறேன். நாளைக்கு ஒரு பாடல் சொல்லிட்டு நாளை மறுநாள் இந்த முழுமையாக உங்களுக்கு என்ன சொல்லணுமோ சொல்கிறேன். ஆயும் பல நூல் சாத்திர வேதத்தோடு புராணம் ஆய் வந்துடு வழி கண்டறியார்கள் அது தானும் பாயும் கலை 12இல் உண்டாகிய பருவம் பாரும் அறியாது. வேதங்கள் படித்து சாத்திரங்கள் படித்து நான் இதை தெரிஞ்சுக்குவேன் அதை தெரிஞ்சுக்குவேன், இது வேதாந்த நிலை, இது சித்தாந்த நிலை, இது போதாந்த நிலை, இது நாதாந்த நிலை, இது கலாந்த நிலை, எல்லாம் பற்றி பேசுவாங்க, இது யோகாந்த நிலை, எல்லாம் பற்றி பேசுவாங்க. ஆனால் அனுபவத்துக்கு யாரும் எதுவும் வரமாட்டாங்க. அதனால சொல்வார், ஆயும் பல நூல் சாத்திர வேதத்தோடு புராணம் ஆய்வு வந்திடு வழிகண்டறியார்கள் அதுதான். இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு, இது எப்படி நம்ம பயிற்சியில நம்ம உடம்புக்குள்ள நம்மளுடைய உணர்வு அலைக்குள் இதை எவ்வாறு செலுத்துவதுங்க யாரும் தெரியார்கள். பாயும் கலை 12இனில் உண்டாகிய பருவம் பாரும் அறியாது. இந்த 12 கலைகளும் எவ்வாறு நம்ம உள்சுவாசமாக உள்ளே போகின்றது, வெளிச்சுவாசமாக நாள் எப்படி வெளியேறுது, அந்த நாளை எப்படி உள்ளேற்றணும், அந்த பருவம் எந்த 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 நேரத்தில் அந்த பருவம் அந்த இந்த வாசி பயிற்சி பண்றவங்க என்கிட்ட இன்னைக்கு நிறைய பேர், ஏம்மா நாங்கள் வந்து இல்லறத்தில் இருக்கிறோம், நாங்கள் எத்தனை மணிக்கு இந்த பயிற்சியை பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த பயிற்சியை பண்ணுங்க. 12லேருந்து 3 மணி வரைக்கும் நான் வந்து மிக தீவிரமான சாதனை பண்ணி நான் எப்படியாவது என்னுடைய அர்த்தத்தை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு நினைச்சு இந்த 18 நிலைகளும் அதற்கு பிறகு உள்ள மோனம், இப்ப இன்னைக்கு திருமந்திர இன்னைக்கு தாயுமான சுவாமிகள் சிந்தனையில இப்போ எந்த மோனத்தை சொல்கின்றாரோ அந்த மோனத்தை 4 நிலைப்படிகள்ல நின்று அவர் உணர்த்துவார் உங்களுக்கு. அப்ப இந்த 18 நிலைகளையும் நான் அந்த 4 நிலையும் அணிஞ்சு நான் மோன மௌனத்தில் நான் கரையணும்னு யாரெல்லாம் விரும்புறீங்களோ அவங்க கட்டாயம் 12ல இருந்து 3 மணி வரைக்கும் பயிற்சி பண்ணுங்க. அதுல மாறுதலே இல்லை. இல்லைம்மா எங்களுக்கு அது சாத்தியம் இல்லை, ஏதோ 1-2 பரித்தனத்தினால இப்ப இந்த பிறவில பிறந்ததுக்கு நாங்க ஏதோ ஒரு சில நுட்பத்தினாலும் அறிந்து கொள்கின்றோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகாலை பொழுதுல பிரம்ம முகூர்த்தங்கக்கூடிய சொல்ல போட பொழுதுல நீங்க இந்த பருவம் அறிந்து நீங்க உங்க பயிற்சியை செய்யலாம். நாங்க எப்ப செய்யணும் என்ன செய்யணும் இல்லை எல்லாமே நிறைவு பகுதிக்கு நான் சொல்றேன். இப்ப இந்த பகுதி வந்ததுனால நான் உங்களுக்கு அதை சொல்றேன். பாயும் கலை 12இனில் உண்டாகிய பருவம் பாரும் அறியாது. இந்த எந்த பருவத்துல இந்த 12 கலைகளும் எப்படி மேலேற்றணும்? அப்ப ஏமா அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு முன்பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், யாரும் தத்துவங்கள் இது எல்லாமே அணுகாமல் ஒரு தூய்மையான அந்த உடல் காற்று, எந்த ஆடைகளும் டைட்டா உடம்புல எந்த ஆடைகளும் கூட மெல்லிய மிக மெல்லிதான மிக மெல்லிதான அதை வந்து அவை வந்து சொல்வா, இந்த ஆடை வந்து எப்படி பூந்துகில் ஆடை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சூக்கும சரீரத்தை வந்து ஸ்தூல சரீரத்தில் போட்டிருக்க வெயிட் வந்து சூக்கும சரீரத்தை போய் தாக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த அந்த ஆடைகள்லாம் பயிற்சி பண்ணும்போது நிறைய அதில் சூக்குமம் இருக்குது. நம்ம வந்து சும்மா நானும் பயிற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சி இல்லை. அந்த ஆடை முதற்கொண்டு நம்ம அப்படி சொல்லுவோம், அதை பொன்னிற பூந்துகில் ஆடையும் அப்படின்னு சொல்லுவார்.
அவையம்மா பாரும் அறியாது 12இன் செயல்கண்டு நாயின் கடைகட்டாய் வழிபாடும் முதல் பெற்றாய். இதுல நாயின் கடைகட்டாய் அப்படின்னு சொன்னா நாய் கக்குனதை நக்கும், நக்குனதை கக்கும், இது நாயோட இயல்பு. அந்த நாய் மூச்சுங்கக்கூடிய ஒரு மூச்சு சொல்லுவாங்க. அது நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு அப்படி அப்படியே ஓடும். இந்த நம்ம பயிற்சியிலே நாய் மூச்சுன்னு ஒரு மூச்சு சொல்லுவாங்க. அந்த நாய் மூச்சு தொண்டையில் இருக்கக்கூடிய கபத்தெல்லாம் வெளியேற்றக்கூடிய மூச்சு. அதையெல்லாம் நீ பயிற்சி மூலமாக எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி உண்டான சில நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குணங்கள், விகாரமான குணங்கள், சத்சங்கத்தில் இருக்கும்போது உயரிய எண்ணங்கள் ஓடும். ஆமாம், தேவையில்லாமல் அம்மா கருத்து சொல்லுறாங்க, சொல்லும்போது நம்ம கேட்குறோம். தேவையில்லாத சிந்தனைகள்னால நம்ம அவங்ககிட்ட அதை சொன்னோமே, இவங்ககிட்ட இதை சொன்னோமே, ஏன் இதை சொன்னோம், ஐயோ எனக்கு குழப்பத்தை உண்டு பண்ணிடுச்சு. அப்போ நமக்கு இந்த கதையில கூட மனம் ஒன்றாது. நம்ம சொன்ன சொல்லும் நம்ம சிந்திச்ச சிந்தனையும் நான் இதில் கூட மனம் ஒன்றாம பண்ணிடும். ஏன் சொன்னோம் அப்படின்னு அந்த தன்மையெல்லாம் நக்குனதை தானே மீண்டும் கக்குறோம், கக்குறதை தானே மீண்டும் நக்குறோம், இப்படி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நாயின் கடை அதெல்லாம் நீங்கள் கெட்டு போக முடியும். நாயின் கடை கெட்டாய் வழிபாடும் முதல் பெற்றாய். நீ வந்து எது வழிபாடு அப்படிங்கிறத உனக்கு தெரிஞ்சுக்கிட்ட. வழிபாடு எது? அஜபா ஜபம், அதாவது ஜபிக்கப்படாத மந்திரத்தை ஜபித்த. அது மூச்சு காற்று தான் ஜபிக்கப்படாத மந்திரம். அதை வந்து அஜபாசமம் வழிபாடு முதல் பெற்றாய். நாள் கோள் பலவற்றாய். நான் இன்ன காலம் இன்ன நட்சத்திரம் இவைகள்ல இருந்து இப்போ சுவாதி விசாக நட்சத்திரத்தில் கூடிய நாளையில், விருச்சிக ராசி கடகராசி கூடிய நாளையில் நாம் உபதேசத்துக்கு நாள் எடுத்தால் சீக்கிரமாக நம்ம மனம் பற்றிக்கும்னு சில சாஸ்திரங்கள் சொல்லுது. அதையெல்லாம் கற்றாய். நாள் கோள் பலவற்றாய். கொலை களவு என்றதும் மற்றாய். கொலை களவுங்கிறது காம உட்பகைவன் கோபவன் கொடியன் இந்த மாதிரி உண்டானது. இது இவர்கள் வெளியே புறத்தே செய்யக்கூடியது வேற இருக்கு. அகத்துக்குள்ள நமக்கு நாமே கொலையும் களவும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? கிடைத்தற்கரிய உயிர் ஒன்று கிடைச்சிருக்கு, அதை கொண்டுகிட்டே இருக்கோம் நித்தம். ஏதாவது தேவையில்லாத பேசி தேவையில்லாத செஞ்சுச்சு அந்த உயிரை கொண்டுகிட்டு இருக்கோம். களவு எம்பெருமான் வந்து ஞானம்ங்கக்கூடிய ஒன்றை கொடுத்துருக்குறான், அதை அறிய ஒட்டாமல் அஞ்ஞானம் இருக்கு. அந்த ஞானத்தை அறிய ஒட்டாத அஞ்ஞானத்தை பற்றி பிடிச்சிக்கிட்டு ஞானம் பெறலை. அப்ப இதெல்லாம் கொலையும் களவும் நம்ம உள்ளுக்குள்ளேயே நடந்துகிட்டு இருக்கு. வெளியே வேற நடக்கு, உள்ளுக்குள்ள வேற நடக்கு. அப்ப அகப்பகையும் புறப்பகையும் அற்று போன ஒரு நிலையில் நமக்கு ஒரு அருள் அனுபவம் கிடைக்கும். கொலை களவு அற்றாய், வாயும் வலது அற்றாய், உயிர் வீடும் நெறியுற்றாய். அதாவது நீ வந்து வாயும் வலதற்றாய். நான் வந்து எப்படிப்பட்டவன் தெரியுமா, என்னை யாருன்னு நினைச்ச தெரியுமா, நான் என்னை பார்த்து சொல்லிட்டான் பாத்தியா, இந்த வீராப்பு, வலதுன்னா வீராப்பு, வலிமை, இதெல்லாம் உனக்கு கிடையாது. வாயும் வலதற்றாய், உயிர் வீடும் நெறியற்றாய். இந்த உயிருக்கான வீடுக்கு உனக்கு இங்கே உள்ள வீடு இல்லை, இந்த உயிர் அடையக்கூடிய பெரிய வீடு ஒன்று இருக்கு, அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
மண்ணின் வரவற்ற இன்னொரு ஒரு பிறவிங்கிறது உனக்கு கிடையாது. இனி பொன்னம்பலவனே, எல்லாம் மனசே மனநேனா மனசே, பொன்னம்பலம் தான் உனக்கு வீடு, பொன்னம்பலம் தான் உனக்கு ஞானம், பொன்னம்பலம் தான் நீ அடைய வேண்டிய நிலை. அதை பெற்று நீனும் பொன்னம்பலமாக உன்னோட மரணமிலா பெருவாழ்வில் நீனும் நிலைத்து நிற்பாய் அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு வழிகாட்டுறாரு. திருவருள் கூட்டி வைக்க நீங்கள் நாளைக்கு சந்தேகம் கேட்குறவங்களும் கூட நீங்கள் போட்டு விடுங்க. நான் எல்லாத்துக்கும் நாளை மறுநாள் உங்களுக்கு எல்லாம் சொல்லிடுறேன்.